ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரூத் எழுதின புத்தகம் 1வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து. ஹல்லேலூயா. இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம், நகோமி இதோ பஞ்சம் ஏற்பட்டதினாலே பெத்லகேமை விட்டு அவள் எங்கே செல்லுகிறார்? மோவாப் தேசத்திற்கு செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் பஞ்சத்தை கர்த்தர் அனுமதிக்கிற பொழுது அவள் என்ன செய்கிறாள்? தன்னுடைய பிள்ளைகளும் தன் கணவரும் நன்றாக இருக்க வேண்டும், தன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தேசத்தை விட்டு மோவாப் தேசத்திற்கு செல்லுகிறார்கள். ஆனால் மோவாப் தேசத்தில் இருக்கிற அவர்களை இதோ மீண்டுமாய் அவர்கள் வருகிறார்கள். எப்பொழுது வருகிறார்கள்? தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று சொல்லி கேள்விப்பட்டு அந்த இடத்தை விட்டு எழுந்து அவர்கள் மீண்டுமாய் இதோ பெத்லகேமுக்கு வருகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சில குறைகள் இருக்கலாம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சில போராட்டங்கள் இருக்கலாம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள் இருக்கலாம், படகிலே நாம் இருக்கலாம், கப்பல் கடலிலே மூழ்கி போகும் சூழலில் கூட இருக்கலாம். ஆனால் நம்மோடு கூட நம் தேவனாகிய கர்த்தர் உண்டு என்று சொல்லி நாம் விசுவசிக்க வேண்டும். பஞ்சம் ஏற்பட்ட உடனே அவள் என்ன சொல்லுகிறார்? அந்த குடும்பம் மாற்று வழியை யோசிக்கிறதை பார்க்கிறோம். தேவ சமூகத்தில் அவர்கள் அமரவில்லை. இதோ பிழைப்புக்காக சென்ற அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த, தன்னுடைய குடும்பத்தில் இருந்த எல்லா ஆண் வாரிசுகளையும் இழக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, ஆகாரத்திற்காக, அப்பத்திற்காக தேவனை மறுதலிக்கிற காரியத்தை விட்டு நாம் விலக வேண்டும் என்று சொல்லி இந்த ரூத்தின் சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. நகோமியின் வாழ்க்கை நமக்கு சுட்டி காட்டுகிறதா இருக்கிறது. இன்றைக்கு அநேக ஆண்டவருடைய ஜனங்கள் இதோ உலகத்தினுடைய ஒத்த வேஷம் தரிக்கிறார்கள், உலகத்திற்கு ஒத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், உலக மனுஷரோடு ஒத்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? திருப்தி அல்லாத இந்த ஆகாரத்திற்காக, திருப்தி அல்லாத இந்த பணத்திற்காக, இதோ உன் ஜீவனை கொடுக்க முடியாத எதற்காகவும், உங்கள் ஜீவனை பெற்றுத்தர முடியாத எந்த மனுஷனுக்காகவும் எந்த காரியத்திற்காகவும் தேவனை மறுதலித்து விட்டு தேவ சமூகத்தை விட்டு நீங்கள் செல்லாதிருங்கள். முடிவு என்ன தெரியுமா? இதோ நகோமியினுடைய வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கையா இருக்கும். இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தரோடு இருக்கிற வாழ்க்கை, சில பிரச்சனைகளும் சில போராட்டங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்தாலும் கூட ரோமர் 8வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டதன் பிரகாரமாக சகலமும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று சொல்லி காத்திருங்கள், ஜெபியுங்கள், நல்ல தீர்வை கர்த்தர் உண்டாக்குவார். அதை விட்டுவிட்டு தேவனை விட்டு நாம் விலகி செல்லும் பொழுது, தேவ சமூகத்தை விட்டு விலகி செல்லும் பொழுது, பெத்லகேமை விட்டு மோவாபுக்கு செல்லும் பொழுது நகோமிக்கு என்ன நடந்ததோ, திரும்பி வரும் பொழுது நகோமி மட்டும்தான் வருகிறாள். போகும் பொழுது குடும்பத்தாரோடு போன நகோமி இதோ திரும்பி வரும் பொழுது ஒத்தை ஆளாய் ஒரே ஒரு மருமகளோடு அவள் திரும்பி வருகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, இதோ தேவன் உங்களுக்கு ஆகாரத்தை அருளுகிற தேவனாய் இருக்கிறார், ஜீவனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே தேவ சமூகத்தை விட்டு, தேவன் உங்களுக்கு நியமித்த இடத்தை விட்டு, தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை விட்டு ஒரு நாளும் விலகாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நகோமி குடும்பத்தை போல நாங்களும் ஆண்டவரே உம்மை விட்டு தூர போகாதபடிக்கு, உலக ஆசீர்வாதங்களுக்காக உலக மனுஷர்களுக்காக நாங்கள் தூரம் போகாதபடிக்கு ராஜா உம்மையே நாங்கள் அண்டிக் கொண்டிருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க அப்பா. மோவாப் தேசத்திற்கு சென்று தன் குடும்பத்தையே இழந்த நகோமி போல நாங்கள் மாறாதபடிக்கு உங்க ஐக்கியத்திலே நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.